அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel all is well my dear. அல்ஹம்துலில்லாஹ். குர்ஆனில் அல்லாஹ் நம்மள்ட்ட என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத அரபி படிக்க தெரியலையா? கவலைப்பட வேணாம், இந்த வீடியோ உங்களுக்காக. இதில் அரபியை எப்படி ஓதணும் அப்படிங்கிறதையும் அதுக்கான பொருளையும் நம்ம பார்ப்போம். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். ஃபதபாரக்கல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன். ஃபதபாரக்கல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன். அல்லாஹ் படைப்பாளர்களில் எல்லாம் மிக அழகான படைப்பாளன். ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர். ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர். அனாதைகளுடன் கடுமையாக நடந்து கொள்ளாதீர். வஹுவ அலீமும் பிஸாத்திஸ் சுதூர். வஹுவ அலீமும் பிஸாத்திஸ் சுதூர். அவன் இதயங்களில் உள்ளவற்றை எல்லாம் நன்கறிந்தவன். ஹுவல்லதி யுஸவ்விருக்கும் ஃபில் அர்ஹாம். ஹுவல்லதி யுஸவ்விருக்கும் ஃபில் அர்ஹாம். தான் விரும்பியவாறு அவனே உங்களுக்கு கருவறைகளில் வடிவம் தருகிறான். ஃபஇன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன். ஃபஇன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன். அல்லாஹ் தனக்கு அஞ்சி நடப்போரை நேசிக்கிறான். இன்னல்லதீன யஹ்ஷௌன ரப்பஹும் பில் கைபி லஹும் மக்ஃபிரத்துன் வ அஜ்ருன் கபீர். இன்னல்லதீன யஹ்ஷௌன ரப்பஹும் பில் கைபி லஹும் மக்ஃபிரத்துன் வ அஜ்ருன் கபீர். தனிமையில் தமது இறைவனை அஞ்சுவோருக்கு மன்னிப்பும் பெரிய கூலியும் உண்டு. வஅபுத் ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன். வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன். உமக்கு மரணம் வரும் வரை உமது இறைவனை வணங்குவீராக. உமக்கு மரணம் வரும் வரை உமது இறைவனை வணங்குவீராக. வகஃபா பில்லாஹி ஹசீபா. வகஃபா பில்லாஹி ஹசீபா. உண்மையாக கணக்கெடுப்பதில் அல்லாஹ்வே போதுமானவன். இன்ன ரப்பி லசமீஉத் துஆ. இன்ன ரப்பி லசமீஉத் துஆ. நிச்சயமாக என் இறைவன் பிரார்த்தனையை கேட்பவன்.
இன்ன ரப்பி ரஹீமோ வதூத். இன்ன ரப்பி ரஹீமோ வதூத். நிச்சயமாக என் இறைவன் மிக்க கிருபையுடையவனாகவும் பிரியமுடையவனாகவும் இருக்கின்றான். இந்த வசனங்களை அரபிலையும் தமிழையும் திருப்பி திருப்பி ஓதி பாருங்க. அதை நீங்கள் மனனம் செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அரபி தெரியலை அப்படின்னு கவலைப்பட வேணாம். இதற்கான நன்மையை ஈருலகிலும் வல்ல ரஹ்மான் உங்கள் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Thanks for watching. Subscribe our channel for more learning videos.